வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நம்ம இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க, புது வீடுங்க இது. வடக்க பார்த்த சைடில் வடக்க பார்த்த மாதிரியே கட்டிக்கிறாங்க. 2.5 சென்ட்லிங்க. DTCP approval எல்லாமே இருக்குதுங்க இதுக்கு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் ஒர்க்குங்க. மாடிக்கு போகிறக்கு படிங்க, அவுட்டர் பாத்ரூமு, போரு, தனி தொட்டி அப்படின்ட்டுங்க சகல வசதிகளோடு பண்ணிக்கிறாங்க. நல்லா ஒயிட் அண்ட் பிளாக் டார்க் கலர்லேங்க பக்காவாக பெயிண்டிங் பண்ணிங்க, பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிங்க, பிரிண்டடு டிசைனிங்கோடு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஹாலுங்க, 10க்கு 20ங்கிற அளவுலைங்க. நல்லா ஒயிட் கலர் டைல்ஸ் கொடுத்துங்க, ஃபால் சீலிங்கோடைங்க. வாலுக்கெல்லாம் நல்லா பிரிண்டட் பெயிண்டிங் கொடுத்துங்க, பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து கிச்சனுங்க, 10க்கு 11ங்கிற அளவில் இருக்குது. எல் டைப்லேங்க கிரானைட் போட்டுங்க, full and full tiles work முடிச்சுங்க. ஃபுல்லாக செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. சிங்க்குங்க பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து டபுள் பெட்ரூம் வீடுங்க. ரெண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் அட்டாச்சுங்க, ஒரு பெட்ரூமில் அட்டாச் வராதுங்க. இது வந்து 10க்கு 11 இன்னொரு பெட்ரூமுங்க. இது இல்லை செல்ஃபுங்க, வென்டிலேஷனுக்கு ஜன்னல், டோரெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டட் டோர் போட்டுங்க. எல்லாமே பிராண்டட் பக்கா டைல்ஸோடு ஒட்டிக்கிறாங்க. இதுக்கு பேங்க் லோன் வேணாலும் வாங்கிக்கலாங்க. 60 to 70% maximum 80% வரைக்குமே வந்துங்க லோன் பண்ணி தரலாம். சிபில் ஸ்கோர் பொறுத்த வரைக்குங்க 80% வரைக்குமே வந்துங்க இது லோன் பண்ணி கொடுக்கலாங்க. இது வந்து அட்டாச் பாத்ரூமோட வந்துருங்க. இது வந்து வெஸ்டர்ன் டைப்லைங்க, 4க்கு 5ங்கிற அளவில் ஃபுல் ப்ரொஃபஷனலோட இருக்குதுங்க. இது டைல்ஸ் பார்த்தீங்கன்னா சீலிங் வரைக்கும் ஒட்டியிருக்கிறாங்க. வாங்க வீட்டுக்கு வெளியில் போய் பார்ப்போம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து 3வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீடு. வாய்ப்பாளையத்துலேருந்து 3வது கிலோமீட்டருங்க இது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.